போகிற வழியில் ஒரு நரியை பார்த்துருக்காங்க. அதால் நடக்க முடியல, காலில் அடிபட்டுட்டு இருக்கு. இந்த அம்மா பாருங்க, அது ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துன்னு போய் அது ட்ரீட்மெண்ட் பண்ணி அது வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து அது அவ்வளோ கவனமாக பார்த்துன்னு அதுக்கு சாப்பாடு கொடுத்து தன்னோட குழந்தை மாதிரி பார்த்துன்னு அவங்க கூட விளையாடின்னு பாருங்களேன். அதுவும் எமோஷ்னலாக அட்டாச் ஆயிடுச்சு. அதுவும் பாரு எவ்வளோ அன்பு காட்டுது, இவங்க அன்பு காட்டுறது எவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாங்க பாருங்க அவங்க. அப்படியே அந்த நாள் போக போக அந்த நரிக்கு கால் சரியாயிடுச்சு. இவங்க பாருங்க எடுத்துன்னு போய் காட்டில் விட்டுறாங்க. அந்த நரி பாருங்களேன் மறுபடியும் ரிட்டர்ன் ஆகிடு வீட்டுக்கு. அதனால அந்த அம்மாவை விட்டுட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. பாருங்க மறுபடியும் அந்த அம்மாட்டே வந்துடுச்சு. ஓ வாவ், நரி பாருங்களேன் எவ்வளோ அன்பு வச்சிருக்கு. ஒரு டைம் ஹெல்ப் பண்ணிட்டா அது கடைசி வரைக்கும் விடு மறக்கிறது இல்லை. Wow, so cute. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.